ஆமா, எங்களாண்ட வாள் இல்ல,
பொறுமை.
ஆ
அவ கடன் கொடுத்தாருன்னா
வாய் ஏன்டா என்கிட்ட பாரு, நீட் நீட்டா இருக்குதா வாலு.
பேரரசா பேரரசை மதிகட்ட மடையா.
அத்ததான் ஒரு கடனா.
வால் இல்லாத ஏன்டா மாறிக்க? இந்த ப்ளீஸ் கடை வாங்கிக்கோ மச்சான்.
நல்லது. ஆ
நீ நானும் ஒரு தரல வேலை செய்யறோம், அதனால கொடுக்குறான் மச்சான்.
ஆமா, நீ கவலை கவலைப்படாத, நான் உன்னை கவனிக்கிறேன்.
ஆ கவனிக்கிறியா?
ஆ, நீ எங்க?
வாங்கி வச்சியா? சரி பரவாயில்ல, விடு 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 விடு, பாத்துலாம் விடு.
சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஐயா
ஆமா
என்ன மோகன் நல்லா இருக்கிறா? நல்லா பாட்டெல்லாம் போடு அதுக்கு முன்ன.
நலமாடு இருக்கின்றது.
ஆ இளையராஜா பாட்டெல்லாம் நீ தான் வாயில போடுவாங்க.
ஏப்பா, அந்த மோகன் வேற, மோகன் ராவ்.
கூத்திலே அக்கிட்ட மண்ணுரா, அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆ.
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிளாஸ் மணி தொங்கு தட்டுங்க.
அந்த கூவுற குயிலும் சேவலும் பாட்டு படிக்குது பாட்டி, நீங்க பதில் சொல்ல கேட்டி.
ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
கூவுற குயிலும் சேவலும் பாட்டு படிக்குது பாட்டி, நீங்க பதில் சொல்ல கேட்டி.
மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
மதியோ நேரத்தில மண் மேல காலு கோலம் போடுது. ஊர் உறங்கும் நடு சாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது. மாமா பத்திரமா பேச்சில பத்திரமா தாளம்மா நீ கட்டித்தாளம்மா ஆடாத நாட்டில்
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாமா? மயங்கிடலாமா?
தவழும் நிலவாம் தங்கரதம்
தவழுடிரவா தங்கரதும் தாரக பதித்த மணிமகுடம்
தவழும் நிலவாம் தங்கரதம் தரகை பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலை
கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடு கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஏய் தமிழ மதித பாருங்க மாட்டிக்கிட்டே
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அந்த தள்ளி வச்சுக்கிறாங்க பாரு, வேப்ப மரத்தாண்ட. இதோ இந்த வேப்ப மரங்குதுல்ல, இதா. ஆ.
அவளே என்றும் என் தெய்வம், அன்னை மரமே என் அவளை என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்கு. ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். தட்டனை தூரம் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெருகும். இதை அறிந்து கொண்ட நான் முல்லை நாட்டு மன்னருக்கு மகனாக பிறந்து மோகன்தாஸ் என்ற பெயரோடு நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் மணிபுரி நாட்டைச் சேர்ந்த மன்னன் என்னுடைய தந்தையை வரிப்பணம் தட்டி கேட்டதால் சூழ்ச்சியால் கொன்று விட்டான் அந்த நாட்டு தளபதி. இருந்தாலும் அந்த வரிப்பணத்தை மூன்று ஆண்டுகளாக கட்டவில்லை. இருந்தாலும் காவலியார் அனுப்பியிருக்கிறேன். சென்றவன் இன்னும் வரவில்லை. பார்க்கலாம்.
ஐயா ஆபத்து ஐயா, ஆபத்து ஐயா.
என்ன சொல்ற?
ஐயா நான் போய் பணம் கேட்டேங்க, கொடுக்க மறுத்துட்டாங்க. போர் முடியல சந்திக்கிட்டா சொல்லிட்டாங்க ஐயா.
கொடுக்க மறுத்தவன் போர் முனையில சந்திக்க வேண்டும்.
ஆமாங்க,
மூன்று ஆண்டுகளாக அவன் வரி பணத்தை செலுத்தவில்லை.
கப்ப பணமே கட்டல.
அப்படி இருக்கும் பொழுது போர் முனையில சந்திப்பான். அவனுக்கு என்ன ஆணவம் இருந்தாலும் விடக்கூடாது.
ஓ ஆமா வாங்க.
நாமும் சந்திப்போம்.
படையை திருப்பி கொண்டு வந்து விட்டு உங்க கால போயிட்டு வாங்குறான்.
ஏய்
வாங்கடா டேய், வாங்கடா.
ஆமா, எங்களாண்ட வாள் இல்ல,
பொறுமை.
ஆ
நாம கடன் கொடுத்தாருன்னா
வாய் ஏன்டா என்கிட்ட பாரு, நீட் நீட்டா இருக்குதா வாலு.
பேரரசா பேரரசை மதிகட்ட மடையா.
அதான் ஒரு கடனா.
வால் இல்லாத ஏன்டா மாறிக்க. இந்த பிளீஸ் கடை வாங்கிக்கோ மச்சான்.
நல்லது. ஆ
நீ நானும் ஒரு தரல வேலை செய்யறோம், அதனால கொடுக்குறான் மச்சான்.
ஆமா, நீ கவலை கவலைப்படாத, நான் உன்னை கவனிக்கிறேன்.
ஆ கவனிக்கிறியா?
ஆ, நீ எங்க?
வாங்கி வச்சியா? சரி பரவாயில்ல, விடு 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 விடு, பாத்துலாம் விடு.
சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறப்போ.
ஐயா பிடிங்க வாழ.
விடக்கூடாது.
ஆமா,
மூன்று ஆண்டுகளாக எனக்கு செலுத்த வேண்டிய பணத்தை
தலைவா
கப்ப பணத்தை கட்டல.
அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆணவம் நம்முடைய நாட்டின் மீது படையெடுத்து வந்திருக்கின்றான்.
தலைவா, நான் சண்டைக்கு போவேன். டேய் யாரா அவன் என்ன பேசுங்கிற? ஏய் யார் இந்த பையன்?
இவர்தான் பேரரசு மோகனத்தோர்.
இருடா, யார் இவர மோகனா?
ஆமா
என்ன மோகன் நல்லா இருக்கிறா? நல்லா பாட்டெல்லாம் போடு அதுக்கு முன்ன.
நலமோடு இருக்கின்றது.
ஆ இளையராஜா பாட்டெல்லாம் நீ தான் வாயில போட்டியா?
ஆமா.
ஏப்பா, அந்த மோகன் வேற,
இளையராஜா பாட்டு பாடு.
ஊத்தினே பாடுவான்.
இவர் மோகன் ராவ்.
அக்கிட்ட மண்ணுரா, அது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆ
நான் கூட சண்டைக்கு போவேங்க, எனக்கு சுகர் இருக்குது, அதனால நான் இப்ப போல, லீவ் எடுத்துக்கிறேன், நீங்க போடுங்க.
நான் கூட சண்டை போடுவேன்,
எனக்கு டிபி இருக்குது.
ஆ விடு, அப்படியே நின்று.
அதனால நீங்களே போது.
மதிகட்ட மூடா. பேரரசாக இருந்தால் உனக்கு நான் கப்ப பணம் கட்ட வேண்டும். மதிகட்ட மூடா. வந்தவை தவறு பாதத்தை பணிந்து போயடா.
உனக்கு
ஏய், போடுங்க.
அறிவற்றவனே, என்னுடைய தந்தைக்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை செலுத்தவில்லை. ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்றவன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை விட மாட்டேன்.
ஆ
என்னையா எதிர்த்து வருகின்றான்.
என்னை தொட்ட நீ கெட்ட சர்வ ஜாக்கிரதை.
யாரடா நீ என்னை தொட்டால் கெட்டேன்?
மணிவழி நாட்டு முப்படை தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார்.
ஆள வந்தானோ இல்ல வந்தான்.
ஏய், இவனை விடக்கூடாது. அட எவனடா எவனடா
விடாதீங்க.
எவனடா எவனடா என ஏக்கு துணிந்த அயோக பெறப்படி எவனடா எவனடா ஏக்கு துணிந்த அயோக்கிய மடபயிர எவனடா எவனடா
அருகில் வாரு பயிர் வாரு அருகில் வாரு பயிர் எவனடா எவனடா
சிறிய பயலே, என்னிடத்தில் வேணாம்.
டேய், ஆமா
அடடா திருட்டு பயலே, உந்த நிலைமையை சற்று விட கேளடா.
திருட்டு பயிர உறதி நிலைமை செப்பு பேர கேளடா எந்த நீ வெல்லடா
அடடா திருட்டு பயலே, உந்த நிலைமையை சற்று விட கேளடா.
எந்த நீ வெல்லடா.
பைத்தியக்காரா, என்னை வென்று உன்னுடைய வரிப்பணத்தை செலுத்திக்கொள்.
விடாதீங்க.
டேய், உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் என்னுடைய நாட்டிலே வந்து என்னை எதிர்த்து பெறுகின்றாய். நான் மரியாதையாக சொல்கின்றேன், உயிர் பிச்சை கொடுக்கின்றேன், ஓடிவிடு.
உயிர் பிச்சை எனக்கா?
ஆமா.
பாதத்தில் வடிய வரவரை என் ஆழம் தான் இல்லை. வந்தவை தவறு என் பாதத்தில் வடிந்து
டேய், உனக்கு என்ன ஆணவம்? அட ஆணவமா? அல்பா புத்தி கொண்டவனே.
ஆணவமா அல்ப மத்தியை கொண்டவனே ஆணவமா
சொல்லுவாய் குதி மூடுவாய், சொல்லுவாய் குதி மூடுவாய், ஆணவமா? அல்பா புத்தி கொண்டவனே ஆணவமா? டேய்,
வரிப்பணம் செலுத்த முடியாது, போக முடியுமா முடியாதா?
நான் போக வேண்டுமா? டேய், இது என்னுடைய நாடு.
கடைசியாக சொல்கிறேன்,
வாடா சபர் செய்து மடையா
இந்த பல்லவக்கார
வல்லமை.
ஐயா ஐயா, நீங்க போட்டீங்களா ஐயா?
ஏய், இருடா. இருடா. ஆ, டேய், அந்த பானி புடிடா.
எங்களை கைது செய்து விட்டீர்களே. நான் இந்த பானை இதுல போட்டுக்கிறேன்
ஆ, ஏய், மச்சான், உன்னை கட்டல, நீ புடிச்சுக்கோ. ஆ, அவ்வளவுதான்.
குதிக்கிற மாடு முழு சமைக்காது.
ஏங்க ஏங்க
தருதல பயன்.
ஐயா.
குதிக்கிற மாடு எப்படிங்க போகுது சொல்லுங்க.
ஆமாடா,
ஆ, அதான் குதிச்சிங்க. அப்ப எப்படி சொன்னோம்?
முழு சமைக்காதே, புரியாது.
அது அவனுக்கு புரியல, நீ சொல்லி.
பலு தூக்க முடியாது மாடு மூட்டை வச்சு அடிக்காது.
டாய், இவனை இழுத்து மணிமணி நாட்டுக்கு செல்ல வேண்டாம்.
ம், ஆ, ஆகட்டும்.
மன்னரிடத்தில் ஒப்படைக்க வேண்டாம். புறப்பட்டு மணிமணி நாட்டுக்கு.
வாடா.